ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து மனசுக்குள்ளே திங்க் பண்ணிகிட்டே வராரு. அத்தை எப்படி என்னை வர வைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கோடீஸ்வரி வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கிறிஷை போய் ஓடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கிறிஷை வந்து ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. சூர்யாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. கிறிஷ் வந்து ஃபாரின்லேருந்து வந்தனால எல்லாருக்குமே கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சூர்யா வந்து திங்க் பண்ணுறாரு, இத்தனை நாள் நம்ம அத்தை மாமாவுக்கு எதுவுமே வாங்கிட்டு வந்து கொடுத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஆஃபர் லெட்டர் வந்திருக்குமா, நான் கிறிஷ் கூட ஃபாரினுக்கு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. கோடீஸ்வரி வந்து சாமி முன்னாடி போய் வைமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து சாமி ஃபோட்டோ முன்னாடி வைக்கிறாங்க. சூர்யா அதை எடுத்து கிழிக்கிறாரு. அதை வந்து எல்லாருமே நோட் பண்ணுறாங்க. கிறிஷ் சொல்கிறாரு, 100% சூர்யா வந்து உன்னை ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வராங்க. சூர்யா வந்து மகா பக்கத்தில் உட்காரணும், இல்லைன்னா கிறிஷ் உட்காந்துருவான்னு நினைக்கிறாங்க. கிறிஷ் வந்து சூர்யா வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை ஏமாத்திட்டு மகா பக்கத்தில் உட்கார்றாரு. கோடீஸ்வரி சொல்கிறாங்க, மகா இல்லாமல் நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்னு தெரில மாப்பிள்ளன்னு சொல்கிறாங்க. சூர்யா மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நீங்களும் என்ன கலாய்க்கிறீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. மகா சொல்கிறாங்க, எல்லாருமே கேட்குறாங்களா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தனியாக தானே இருந்தேன், மகா இல்லைனாலும் தனியாக சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கௌதம் வந்து கோடீஸ்வரி கிட்ட வந்து காஃபி கேட்குறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்கிட்ட கேட்டால் நானே போட்டு வருவேன் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கௌதம் வந்து சுகர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கௌதம்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு ரூம்குள்ளே போய் பேசுகிறாரு. ஐஸ்வர்யா அந்த பிளேஸ்க்கு காஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் அம்மா முன்னாடி அமைதியாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க, கத்தி வச்சு குத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கௌதம் வந்து பயப்படுறாரு. Thank you.